அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்-நஹ்வுல் வாலிஹ் அல் மர்ஹலத்து சானவியா அல் ஜுஸ்உ சானி. அன்-நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் பகுதி இரண்டை கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை நாற்பத்தி ஏழு பாடங்கள் முடிந்தது. இன்ஷா அல்லாஹ் இன்று நாற்பத்தி எட்டாவது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். இந்த கிதாப் இலக்கணத்தை சார்ந்த ஒரு கிதாப். அரபி இலக்கணத்தை நாம் கற்றுக்கொள்வதற்கு மாணவர்களுக்காக பயிற்சியுடன் எழுதப்பட்ட ஒரு அழகான கிதாப் ஆகும். இந்த கிதாபை நாம் படிக்கும் பொழுது அரபி இலக்கணத்தை மிகவும் இலகுவாக கற்றுக்கொள்ள முடியும். பயிற்சிகளும் நாம் தருகிறார்கள். அந்த பயிற்சியை நாம் காணும் பொழுது அரபி இலக்கணத்தில் எப்படி ஏராப் வழங்க வேண்டும் என்பதை நாம் கற்றுக்கொள்ள முடியும். வாருங்கள், இதை கற்று இதை மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுப்பதற்கு அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன்.
மனிதன் ஆகிறவன் கசீருன் குள்ளமானவனாய் இருக்கிறான். நான்காவது அல் மஷ்யூ முஃபீதுன், நடப்பது பலன் தரக்கூடியதா இருக்கிறது. ஐந்தாவது அல் அதுலு, நீதமாகிறது மஹ்மூதுன் புகழப்படக்கூடியதா இருக்கிறது. ஆறாவது அபுல்மு மத்மூமுன், அநீதமாகிறது இகழப்படக்கூடியதா இருக்கிறது. இப்ப இந்த அர்த்தம் பார்த்தாச்சா? இப்ப பாருங்க, இந்த விஷயங்களில் முதல் வார்த்தைகள் மட்டும் கவனிங்க. உபார் ஹுஸ்னு ரஜுல் இருக்குல்ல, அதே போல அல் மஷி அதுல் துல், இதுல முதல்ல வரக்கூடிய முபத்ததா வந்திருக்கிறது, அதை மட்டும் கவனிங்க. இதுல என்ன என்றால் எந்த இதெல்லாம் ஒரு பொருளை உயிரற்றதோ அல்லது உயிருள்ள ஒரு பொருளை குறிக்கின்றதோ அதுவெல்லாம் ஜாமீத் என்பார்கள். அதுவெல்லாம் என்னது? ஜாமீத், ஒரு பொருளை குறிக்கக்கூடிய இஸ்மு, இஸ்முதாத் என்பார்கள். சரியா? அப்ப குபார் என்பது புழுதி என்ற ஒரு பொருளை குறிக்கிறது. ஹுசின் என்பது கிளை என்ற ஒரு பொருளை குறிக்கிறது. ரஜுல் என்பது ஒரு பொருளை குறிக்கிறது, உயிருள்ள ஒரு பொருளை பொருளை குறிக்கிறது. உயிர் ஒரு உயிருள்ள ஒரு பொருள் இல்லாட்டி உயிரற்ற ஒரு பொருளை குறித்தால் அந்த மாதிரி வரக்கூடிய இஸ்முகள் எல்லாம் இஸ்முதாத் என்பார்கள். இரண்டாவது அல் மஹ்யூ அல் அதுலு அதுல்மு, இதுவெல்லாம் ஒரு பொருளை குறிக்காது, ஒரு செயலை குறிக்கும், ஆனா காலம் இருக்காது. சரியா? காலம் இல்லாமல் ஒரு செயலையோ ஆஹ் ஒரு கருத்தை குறிக்கும். இது அந்த பொருளிலே இருக்கக்கூடிய ஒரு கருத்தை குறிக்கும். அப்படி குறித்தால் அதற்கு பேர் என்னது? அதுதான் இந்த ரெண்டாவது வகை. சரியா? இந்த இருக்குல்ல, இதுதான் அந்த ரெண்டாவது வகை. இப்ப அல் மஷியூ என்பதை பாருங்கள். மஷ்யூ என்பது நடக்குதல் அப்படிதானே? அப்ப இது நடக்குதல் என்ற ஒரு செயலை குறிக்கிறது அப்படிதானே? ஒரு பொருளை குறிக்கவில்லை. அல் அதில் நீதம் என்பது ஒரு செயல். சரியா? காலம் இல்லாமல் ஒரு செயலை அறிவிக்கிறது அல்லவா? அப்ப இதுவும் ஒரு செயல்தான். அதே போல துல்மு என்பது அநீதம். அநீதம் என்பது ஒரு பொருள் அல்லவே, அது என்னது? ஒரு அர்த்தம், ஒரு கருத்து தானே. அப்படி ஒரு கருத்தை குறிக்கக்கூடியதாக இருந்தால் இதுதான் இரண்டாவது வகை. இதுக்கு பேர் இஸ்மு மஅனா என்பார்கள். இது எப்படி நம்ம இஸ்மு தாத் என்று கூறுகிறோமோ, ஒரு பொருளை குறித்தால் அது இஸ்மு தாத், ஒரு கருத்தை குறித்தால் அது என்னது? இஸ்மு மஅனா. சரியா? அப்ப இது ரெண்டுமே முஸ்தகாத்துகள் கிடையாது. முஸ்தகாத்துகள் நம்மளுக்கு தெரியும், ஒரு மஸ்தரில் இருந்து வரக்கூடியவைகள் எல்லாம் முஸ்தகாத்துகள். ஒரு ஃபேல், அதே போல மாலி, முலாரி, அம்ரு, நஹி, இஸ்மு ஃபாயில், இஸ்மு மஃபூல், இது எல்லாமே இஸ்மு தஃலீல், இஸ்மு ஜமானி, இஸ்மு மக்கானு, இப்படி எல்லாமே என்னதுதான்? முஸ்தகாத்துகள் தான். இது அதோடைய அசல் ஒன்னிலிருந்து எடுக்கப்பட்டதா இருக்கும். சரி, இப்ப லர்புன்ற ஒரு வார்த்தை அதிலிருந்து வரக்கூடியதுதான் லரப, எதுரிபு, ஆஹ் அதே போல லாரிபு, மல்ரூபு, மல்ரிபு, இப்படி எல்லாமே அதிலிருந்து வரக்கூடியவைகள். லர்புன் என்ற அந்த அசலில் இருந்து எல்லாமே பிளந்தெடுக்கப்பட்டவைகள். முஸ்தகாத் என்றாலே என்னது? பிளந்தெடுக்கப்பட்டவைகள். அப்ப அந்த அசலில் இருந்து பிளந்தெடுக்கப்பட்டவைகள், அதற்கு பேர் முஸ்தகாத்துகள். அப்ப இது எதிலிருந்தும் பிளந்தெடுக்கப்படவில்லை. அர் ரஜுலு என்பதும் அல் ஹுஸ்னு அல் குபார் என்பதும் எதிலிருந்தும் பிளந்தெடுக்கப்படவில்லை. இதுவெல்லாம் என்னது?
இதெல்லாம் முஸ்தகாத் இல்லை. சரியா? அப்ப இதுவெல்லாம் ஜாமிதான இஸ்மாகும். அதே போல இதுவும் என்னது? பிளந்தெடுக்கப்படவில்லை. அல் மஷ்யூ அல் அதுலு அதுல்மு என்பது என்ன செய்யப்படவில்லை? பிளந்தெடுக்கப்படவில்லை. உண்மைக்கு அப்ப உண்மையை கூற வேண்டும் என்றால் இதிலிருந்து தான் எல்லாமே பிளந்தெடுக்கப்படுகிறது. அதனால்தான் இதுக்கு இன்னொரு பேர் மஸ்தர். என்னன்னு சொல்லுவாங்க? மஸ்தர். மஸ்தர் தான் அசல். ஆஹ் இதில் உருவாகும் இடம். மற்ற பிளந்தெடுக்கப்படுபவைகள் எல்லாம் இதிலிருந்து தான் என்ன செய்யும்? உருவாகும். இப்ப மஷ்யூ என்பது தான் மஷா, எம்சி, மாஷி இப்படி எல்லாமே என்ன செய்யும்? உருவா உருவெடுக்கும். அதில் அதில் இருந்துதான் என்னது? அதல, அதிலு என்ற எல்லாமே என்ன செய்யும்? எல்லா ஃபேல்கள் எல்லாமே ஆதில், மஅதுல் என்று எல்லாமே உருவெடுக்கும். அதனால இதுக்கு இன்னொரு பேர் இஸ்மு மஅனா என்ற ஒரு பெயரும் இருக்கிறது. மஸ்தர் என்ற இன்னொரு பெயரும் இதற்கு இருக்கிறது. சரியா? அப்ப இதுவும் சரி, பிளந்தெடுக்கப்பட்டவைகள் அல்ல இந்த மூன்றும். அதே போல இந்த மூன்றும் என்ன இல்லை? பிளந்தெடுக்கப்பட்டவைகள் அல்ல. இதிலிருந்து தான் எல்லாம் பிறக்கிறது. அதனால் இது அசலாகும். அதனால இது என்ன கிடையாது? பிளந்தெடுக்கப்பட்டவைகளில் வராது. இப்ப இதுவும் முஸ்தகாத் கிடையாது, இது முஸ்தகாத் கிடையாது. அரபிலேயே இந்த முஸ்தகாத் என்ற வார்த்தையை நாம் பயன்படுத்த வேண்டும். பல இடங்களில் முஸ்தக் என்றே வரும். சரியா? அப்ப இவை மஸ்தர் என்ற பெயரும் உண்டு. அதே போல இதுக்கு என்னது? எதை கவனித்ததுக்கு மஸ்தர் பெயர் வந்துச்சு? மற்ற எல்லாம் இதிலிருந்து பிளந்து எடுக்கப்படுவதனால் இதுக்கு மஸ்தர் என்ற பெயர் வந்தது. இஸ்மு மஅனான்னு ஒரு அர்த்தம் இருக்கு. ஏனென்றால் இது ஒரு கருத்தை குறிக்கிறது, பொருளை குறிக்காமல் ஒரு கருத்தை குறிப்பதினால் இதுக்கு இஸ்மு மஅனா என்ற பெயர் இருக்கிறது இந்த மூன்றுக்கும். இந்த ஆஹ் ஜாமித், அதே போல இதுக்கு என்னென்ன பேரும் இருக்கு? ஜாமித். ஏன்னா பிளந்தெடுக்கப்படாதவைகள் எல்லாம் என்னது? ஜாமித். சரியா? அதே போல்தான் இதுக்கு ஜாமித் என்று கூறப்படும். இஸ்மு தாத் என்று ஒரு பொருளை குறிப்பதினால் இது இஸ்மு தாத். அதே போல இது பிளந்தெடுக்கப்படாததினால் இதுக்கும் ஜாமித். சரியா? இப்ப வாங்க ரெண்டாவது யோசிங்க. சா இருன், மக்தூஉன், கசீருன், இதுவெல்லாம் பிளந்தெடுக்கப்பட்டவைகள். ஓகேவா? இதுவெல்லாம் என்னது? வேறொரு வார்த்தையிலிருந்து அசல் இருந்து பிளந்தெடுக்கப்பட்டவைகள். இது இஸ்மு ஃபாயில், மக்தூ என்பது இஸ்மு மஃபூல், கசீர் என்பது என்னது? இதுவும் ஃபாயில் வசன்ல வரக்கூடிய கிசர், கிசர் என்பதிலிருந்து பிளந்தெடுக்கப்பட்டதுதான் கசீர். சரியா? அதே போல முஃபீத் இருக்கட்டும், இஃபாதக் என்பதிலிருந்து பிளந்தெடுக்கப்பட்டதுதான் முஃபீது. அதே போல ஹம்து என்பதிலிருந்து பிளந்தெடுக்கப்பட்டது மஹ்மூது. மதுமூம் தம்மில் இருந்து பிளந்தெடுக்கப்பட்டதுதான் மதுமூம். இப்ப ஒரு அசல், அதான் மஸ்தர்கள் நம்ம இது பார்த்தோம்ல, அந்த மஸ்தர்கள் இருந்து எடுக்கப்பட்டு பிளந்தெடுக்கப்பட்டதுதான் இது. இப்போ ஒரு அசலில் இருந்து பிளந்தெடுக்கப்பட்டதாக இருந்தால் அதற்கு பேர் முஸ்தக் என்று பெயர், பிளந்தெடுக்கப்பட்டவைகள்.
சரியா? இதுவும் பிளந்தெடுக்கப்பட்டவைகள், இதுவும் பிளந்தெடுக்கப்பட்டவை. இப்போ ஒரு அசலில் இருந்து பிளந்தெடுக்கப்படாமல் இருந்தால் அதற்கு பேர் தான் ஜாமித். இதுவெல்லாம் இருக்கிறது அல்லவா? இதுவெல்லாம் ஜாமித் என்று பெயர். சரியா? இப்ப இந்த பாடம் தான் பார்க்க போகிறோம். படிப்போமா? அல் பஹசு ஆய்வு. குல்லு மிசாலின் மினல் மினல் அம்சிலத்தில் முத்தகத்திமதி, முந்தைய உதாரணங்களில் இருந்து உள்ள ஒவ்வொரு உதாரணமாகிறது முகவ்வனுன் உருவாக்கப்பட்டதா இருக்கும். மின் இஸ்மைனி ரெண்டு இஸ்மிலிருந்து உருவாக்கப்பட்டதா இருக்கும். வைதா ததப்பர்தல் இஸ்ம ததப்பர்தல் இஸ்மல் அவ்வல, முதலாவது இஸ்மை நீ சிந்தித்தாயானால், ஃபி குல்லி மிசாலின் ஒவ்வொரு உதாரணத்திலையும் முதலாவது இஸ்மை நீ சிந்தித்தாயானால், வஜத்தஹு அஸ்லன் பி நஃப்சிஹி தன்னை கொண்டே அசலாக அந்த இஸ்மை நீ பெற்றுக்கொள்வாய். அசலாக இருப்பதாக அந்த இஸ்மை பெற்றுக்கொள்வாய். பினப்சிஹி தானாகவே அசலாக, பினப்சிஹினா தானாகவே அசலாக இருப்பதாக அந்த இஸ் ஒவ்வொரு இஸ்மையும் நீ என்ன செய்வாய், பெற்றுக்கொள்வாய். இப்ப பாருங்க, குபார், ஹுசனு, ரஜுலு, மஷி, ஆஹ் அதுல துல்ம்னா இதுவே அசலாக இருக்கிறது, வேறு எதிலிருந்தும் உண்டான பிறந்த பிறந்ததல்ல, வேறொன்றின் மூலம் இது உண்டானது என்பது கிடையாது. அதான் சொல்றாங்க, லைஸ மஅஹூதன் மின் கைரிஹி, மற்றிலிருந்து எடுக்கப்பட்டதாக இல்லை, அந்த அந்த இஸ்ம அல்லாத மற்றதிலிருந்து எடுக்கப்பட்டதாக இல்லை. அப்படிதானே? இப்போ மஷி எதிலிருந்து எடுக்கப்படல, இதுதான் அசல், தானா அசல், இதுல இருந்து தான் எல்லாமே எடுக்கப்படுதே தவிர இது எதுல இருந்து எடுக்கப்படல. அதே போலதான் குபாரா இருக்கட்டும், எதுல இருந்து இது உருவாகல. சரியா? அப்ப இதுதான் என்னவாக இருக்கிறது, அசலாக இருக்கிறது. நான் சொன்னல மக்கத்துவனா கத்தால இருந்து வந்ததுதான் மக்கத்து, அப்ப மற்றதிலிருந்து எடுக்கப்பட்டது. சரி, ஆனா இதெல்லாம் இந்த ஆஹ் இதுல வரக்கூடிய இந்த மூன்றும் இந்த மூன்றும் என்னது அப்படி இல்லைல்ல, அதான் சொல்றாங்க. ஒய் சம்மா இஸ்மன் ஜாமிதன், பெயர் சொல்லப்படும் இஸ்மே ஜாமித் என்று பெயர் சொல்லப்படும். இந்த பெயர் சொல்லுக்கெல்லாம் என்ன பேரு? இது எதிலிருந்து பிளந்தெடுக்கப்படவில்லை என்றால் அந்த இஸ்முக்கெல்லாம் இஸ்மே ஜாமித் என்று பெயர். இந்த ஆறுக்கும் என்னது இஸ்மே ஜாமித் என்று பெயர். வைதான ஒருத்த இலல் இஸ்மி சானி, இரண்டாவது இஸ்மின் பெயர் சொல்லின் பக்கம் நீ சிந்தித்தாயானால் வஜத்துஹு அந்த இரண்டாவது இஸ்மை நீ பெற்றுக்கொள்வாய். மஹூதன் எடுக்கப்பட்டதாகவும், ஓ முஸ்தக்கன் பிளந்தெடுக்கப்பட்டதாகவும், மின் கைரிஹி அந்த இரண்டாவது இஸ்மு அல்லாத மற்றொரு இஸ்மிலிருந்து பிளந்தெடுக்கப்பட்டதாக. இப்ப இதெல்லாம் மற்றொரு இஸ்மிலிருந்து பிளந்தெடுக்கப்பட்டதாக பெற்றுக்கொள்வாய். இந்த இடத்துல சா இரு மக்குத்து இதானே ரெண்டாவது இஸ்மு. சா இரு மக்குத்து கசீரு முஃபீது மஹமூது மத்மூமு இதுவெல்லாம் எடுக்க மற்றதிலிருந்து பிளந்தெடுக்கப்பட்டதாக நீ பெற்றுக்கொள்வாய். அப்படிதானே? இப்ப இப்படி பிளந்தெடுக்கப்பட்டதாக நாம் பெற்றுக்கொண்டால் ஒய்சம்மா இஸ்மன் முஸ்தக்கன், பிளந்தெடுக்கப்பட்ட பெயர் சொல் இஸ்மன் முஸ்தக்கன் என்று இதற்கு இந்த இஸ்ம இரண்டாவது இஸ்முக்கு பெயர் சொல்லப்படும். ஃபசாயிருன், எனவே சாயிர் என்ற வார்த்தையாகிறது மஹூதன் மின் சவரான், மின சௌரானி, சௌரானில் இருந்து என்னது? சௌரான் என்பதிலிருந்து, மின் சௌரானி, மின சௌரானி, சௌரானிலிருந்து எடுக்கப்பட்டதா இருக்கும். அப்ப சாயிர் என்பது சௌரான் என்ற அசலில் இருந்து பிளந்தெடுக்கப்பட்ட இஸ்மு ஃபாயில் ஆகும். மக்தூஉன், இன்னும் மக்தூ என்ற வார்த்தை மினல் கத்தஇ, கத்தையிலிருந்து உள்ளது. கசீருன், இன்னும் கசீர் என்பதாகிறது மினல் கிசரி, கிசரிலிருந்து எடுக்கப்பட்டதா இருக்கும். அப்ப கொத்து என்பது கத்தையிலிருந்து எடுக்கப்பட்டது நான் சொன்னல. அப்ப வேறு இதுல தான் எடுக்கப்பட்டிருந்தால் இப்ப கத்தாயிலிருந்து மக்குத்து வந்தது. இதே பாரு யோசிச்சு பாருங்க, குஸ்ல் என்பது எதுல இருந்து வந்துச்சு? அப்படி பார்க்க முடியாது. அதனாலதான் இஸ்மு ஜாமி. அதல் என்பது எதுல இருந்து வந்துச்சு? அப்படி பார்க்க முடியாது. சரியா? ஆனா முஃபீது, மஹ்மூது, மதுமும்லாம் என்னது பார்க்கலாம். தம்மிலிருந்து மதுமூமு, ஹம்திலிருந்து மஹ்மூது, இஃபாதத்திலிருந்து முஃபீது, கிசர் என்பது கசீரு, இப்படி எல்லாத்துலயும் என்ன இந்த ரெண்டாவதுல வரக்கூடிய எல்லாமே பார்க்கலாம். அதனாலதான் அதுக்கு பேர் இஸ்மு முஸ்தக் என்பது பெயர். வஹலும்ம ஜர்ரா, சென்று கொண்டிருப்பதை தொடர்படியாக, அப்படியே தொடர்படியாக அவ்வாறு சென்று கொண்டே இருக்கும். எப்படி ஆஹ் சாயிர் என்பது சௌரான், மகுத்து என்பது ஆஹ் கத்த, கசீர் என்பது கிசரோ, ஆஹ் இவ்வாறு தொடர்ந்து சென்று கொண்டே இருக்கும். முஃபீத் என்பது இஃபாதத்து, மஹ்மூத் என்பது ஹம்து, தம்மு என்று தொடர்படியாக சென்று கொண்டே இருக்கும். இர்ஜி திரும்பு, இல் ஜாமிதத்தி, எதன் பக்கம் திரும்பு? ஜாமிதான இஸ்முகளின் பக்கம் திரும்பு. இப்ப ஃபி சுதூரில் அம்சிலத்தில் முத்தகத்திமத்தி, முந்தைய உதாரணங்களின் ஆரம்ப ஆரம்பங்களிலே உள்ள ஆரம்பத்திலே உள்ள ஜாமிதான இஸ்முகளின் பக்கம் திரும்பு. அப்படி திரும்பினால் தஜித், நீ பெற்றுக்கொள்வாய். மின்ஹா, அந்த இஸ்முகளில் இருந்து நீ பெற்றுக்கொள்வாய். மா யதுல்லு அலா தாத்தின், ஒரு பொருள் மீது அறிவிக்கக்கூடியதை நீ பெற்றுக்கொள்வாய். இந்த பொருள், இந்த மூணு என்னது? ஒரு பொருள் மீது அறிவிச்சுல, அது உயிர் உள்ளதோ உயிரற்ற பொருளோ அதன் மீது அறிவிப்பதாய் நீ என்ன செய்வாய்? பெற்றுக்கொள்வாய். கமாஃபில் அம்சிலத்தி சாலிசத்தில் ஊலா, முதல் மூன்று உதாரணங்களிலே உள்ள ஒன்றை போல. இப்ப முதல் மூன்று உதாரணங்கள் என்ன செய்தது? உபார் என்பது புழுதி என்ற ஒரு பொருளை அறிவித்தது, குசுன் என்பது கிளை, ரஜுல் என்பது மனிதன். அப்ப இதுவெல்லாம் அவ்வாறு பெற்றுக்கொண்டோம். அதான் முதல் மூன்று உதாரணங்களிலே உள்ள ஒன்றை போல ஒரு பொருளின் மீது அறிவிப்பதாக பெற்றுக்கொள்வாய். மின்ஹா, இன்னும் அந்த ஜாமிதான இஸ்முகளில் இருந்து மா எதுல்லு அலா மஅனன் முஜர்ரதின் அனி ஜமானி, காலத்தை விட்டும் தவிர்க்கப்பட்ட தவிர் தவிர்க்கப்பட்ட ஒரு அர்த்தத்தின் மீது அறிவிக்கக்கூடிய ஒன்றை பெற்றுக்கொள்வாய். கமாஃபில் அம்சிலத்தி சாலிசத்தில் அஹீரத்தி, இறுதி கடைசி மூன்று உதாரணங்களிலே உள்ள ஒன்றை போல. கடைசி மூன்று உதாரணங்கள் இதானே, காலத்தை விட்டும் தவிர்க்கப்பட்ட. மஷி நடக்குதல், நடந்தான், நடக்கிறான், இதெல்லாம் காலத்தோட வருது. ஆனா மஷி என்பது நடக்குதல் என்ற ஒரு கருத்தை குறிக்கிறது, ஆனால் அதை காலம் இல்லை, அப்படிதானே? காலம் காலத்தை விட்டும் அப்பாற்பட்டு தவிர்க்கப்பட்டு ஒரு செயல் ஒரு கருத்தின் மீது குறிக்கிறதை நீ பெற்றுக்கொள்வாய். அதில் அதலனா நீதமாக இருந்தான், நீதமாக இருப்பான் அப்படின்னு இல்லாம நீதமாக இருக்குதல் அப்படின்னு அது செயலை மட்டும் குறிக்குது, ஆனா காலம் இல்லாம. அநீதம் செய்தான், அநீதம் செய்வான் அப்படின்னு இல்லாம அநீதம் செய்தல் என்ற ஒரு கருத்தின் மீது காலம் இல்லாமல் அதை விட்டு தவிர்க்கப்பட்டு அது அறிவிக்கிறது. கடைசி மூன்று உதாரணங்களிலே உள்ள ஒன்றை போல. அப்ப காமிச்சோம்ல, ஒய்சம்ம நௌஅல் அவ்வலு, முதலாவது வகை பெயர் சொல்லப்படும். இது ஒரு பொருளின் மீது அறிவிக்கும்ல, அந்த இஸ்முக்கு பெயர் சொல்லப்படும் இஸ்மதாத்தின், இஸ்முதாத் என்று பெயர் சொல்லப்படும். வன்னௌ உஸ்ஸானி, இரண்டாவது வகைக்கு பெயர் சொல்லப்படும் இஸ்ம மஅனன், ஆஹ் இஸ்ம மஅனா என்று பெயர் சொல்லப்படும். அப்ப அது பொருளை குறிப்பதனால் அது பொருளை சார்ந்த அதை குறிக்கக்கூடிய ஒரு பெயர் சொல். இஸ்ம மஅனானா ஒரு கருத்தை குறிப்பதனால் அது கருத்துடைய ஒரு பெயர் சொல் என்று என்ன செய்யப்படும், பெயர் சொல்லப்படும். வமின் ஹாதன் நௌஇ சானி, இந்த ரெண்டாவது இந்த ரெண்டாவது வகையிலிருந்து இருக்கிறது மசாதிருல் முஸ்தகாதி. இந்த ரெண்டாவது வகையிலிருந்து தான் என்ன இருக்கிறது, பிளந்தெடுக்கப்படுபவைகளுடைய மஸ்தர்கள் இருக்கிறது. வ உசூலுஹா, இன்னும் முஸ்தகாத்துகள் பிளந்தெடுக்கப்படுபவைகளின் அசல்கள் இருக்கிறது. ஆஹ் இதுதான் இப்படி இரண்டாவது வகைன்னு சொன்னோம்ல, இதுலதான் என்ன இருக்குது, அசல் இருக்குது. இதுதான் மஸ்தர்கள். மஸ்தர்னா என்னது, உருவாகும் இடம். இவைகள் தான் உருவாகும் இடம், இதுதான் அசல்கள். இப்ப எல்லாத்துக்கும் இப்ப முஃபீதோடைய அசல் என்ன, இஃபாதத். இந்த இஃபாதத் என்பது நௌசானியை சார்ந்தது, இஸ்ம மஅனா. அதிலிருந்துதான் என்னது எல்லா முஸ்தகாத்துகளின் அசலும் அதன் பக்கம்தான் மீளும். இப்ப மஷ மஷியு என்பது மஷா, எம்சி, ஆஹ் அதே போல மாஷி, இது எல்லாமே எதன் பக்கம் மீளும், இதன் பக்கம்தான். இதுதான் அவை அனைத்திற்கும் உருவாகும் இடம், மஸ்தர்களாக இருக்கிறது. அதில் என்பது ஆதில், மஅதுல், உதில, இப்படி வரக்கூடிய எல்லாத்திற்கும் பார்த்தோம் என்ன அசல் என்னதுதான், இந்த ரெண்டாவது வகைகள் தான். அப்ப ரெண்டாவது வகை தான் என்னவாக இருக்கிறது, அசல்களாக இருக்கிறது. இவைகள் அனைத்திற்கும் அதில் வரக்கூடிய முஸ்தகாத்துகள் பிளந்தெடுக்கப்படுபவைகள் அனைத்திற்கும் உருவாகும் இடங்களாகவும் அவைகளின் அந்த பிளந்தெடுக்கப்படுபவைகளின் அசல்களாகவும் இருக்கிறது. சரியா? அல்ஹம்துலில்லாஹ், இது ஒரு பாடம் முடிந்து விட்டோம். வாருங்கள், இப்பொழுது நாம் என்ன செய்வோம், காயிதாவை படிப்போம். இது சட்டங்கள். இப்ப நூத்தி மூன்றாவது சட்டம். பாடத்தை ஆரம்பித்து, அதாவது அந்நஹுல் வாலி ஜுசூல் அவ்வில் அவ்வளில் இருந்து ஆரம்பித்து கிட்டத்தட்ட நூத்தி இரண்டு சட்டம் முடித்து விட்டோம். இது நூத்தி மூன்றாவது சட்டம். சரியா? அல் இஸ்மு கிஸ்மானி, பெயர் சொல் இரண்டு வகையாகும். ஜாமிதுன் முஸ்தகுன், ஜாமிதுன்னு முஸ்தகாகும். ஹம்சா முதலாவதாகிறது. ஃபல் ஜாமிது, எனவே ஜாமித் என்பதாகிறது மாலம் இந்த இஸ்மல்லாத மற்ற இஸ்மில் இருந்து எடுக்கப்படவில் படவில்லையோ அந்த ஒன்றா இருக்கும். அது இஸ்மல்லாத மற்றதிலிருந்து எடுக்கப்படவில்லையோ அந்த ஒன்றாய் இருக்கும். இப்ப அது அல்லாத மற்றதிலிருந்து எடுக்கப்படவில்லை என்றால் அதுதான் என்னது? ஜாமீத். வஹுவ இன்னும் ஜாமீதாகிறது நவ் ஆனி, இரண்டு வகையாக இருக்கும். இஸ்முதாத்தின் வஸ்மு மஅனன், இஸ்முதாத் இஸ்மு மஅனன் என்று இரண்டு வகையாக இருக்கும். அதோடைய விளக்கம் மேல பார்த்தாச்சுல்ல. வா இரண்டாவது பாருங்க, வல் முஸ்தக்பு, இதான் ரெண்டாவது வகை. முஸ்தகு வல் முஸ்தகு இன்னும் முஸ்தக் ஆகிறது மேல சொல்லிட்டாங்களா ஜாமீத் முஸ்தக், அதுதான் விளக்குறாங்க. வல் முஸ்தக் மா உஹித மின் கைரிஹி, மற்றதிலிருந்து எடுக்கப்பட்ட ஒன்றாக இருக்கும், மற்றதிலிருந்து எடுக்கப்பட்ட ஒன்றாக இருக்கும். மற்றதிலிருந்து இப்ப சொன்னால மக்கத்தோ என்பது கத்தாயிலிருந்து எடுக்கப்பட்டது. அதனால கத்தாயிலிருந்து மற்றதிலிருந்து எடுக்கப்பட்டதுனால் மக்கத்தோ என்பது முஸ்தக். சரியா? அப்போ மற்றதிலிருந்து எடுக்கப்பட்ட ஒன்றுதான் முஸ்தக். சரியா? நூத்தி நாலாவது பா சட்டம் பாருங்க. மசாதிருல் முஸ்தகாத்தி, முஸ்தகாத்துகளுடைய மஸ்தர்கள் ஆகிறது, உருவாகும் இடங்கள் ஆகிறது. அந்த பிளந்தெடுக்கப்பட்ட படுபவைகள், அந்த பிளந்தெடுக்கப்படும் வார்த்தைகளின் உருவாகும் இடங்கள் ஆகிறது. ஹியல் உசூலு, அதுதான் அசல்களா இருக்கும். அல்லதி, எத்தகைய அசல்கள், யகூனு மின்ஹல் இஸ்திகாக், அந்த அசல்களில் இருந்து பிளந்து எடுப்பது என்பது ஆகுமே. அந்த அசல்களில் இருந்து தான் என்னது பிளந்தெடுப்பது என்பது ஆகுமே, அத்தகைய அசல்களாக இருக்கிறது. வஜமீஉஹா, அந்த முஸ்தகாத்துகள் அனைத்தும் மின் அஸ்மா இல் மஆனி, இஸ்முல் மஆனிகளில் இருந்து. ஆஹ் ரெண்டா ரெண்டு வகை நம்மள ஜாமிதுல இஸ்முதாத் இஸ்மு மஆனான்னு. அந்த இஸ்மு மஆனா சரியா, அர்த்தங்களை குறிக்கக்கூடிய அந்த பெயர் சொல்களில் இருந்து அவை அனைத்தும் இருக்கிறது. இப்ப அந்த முஸ்தகாத்துகள் அனைத்தும் அர்த்தங்களை குறிக்கக்கூடிய பெயர் சொல்களில் இருந்து இருக்கிறது. அப்ப அதுல இருந்து தான் என்னவாகுது, எல்லா முஸ்தகாத்துகளும் வருகிறது. சரியா? அல்ஹம்துலில்லாஹ், நம்ம காயிதாவை பார்த்து விட்டோம். பாருங்கள், தொடர்ந்து பயிற்சிகளை நாம் தொடர்ந்து காண்போம். இது தொடர்ந்து நாம் பயிற்சியும் காணும் பொழுதுதான் நாம் என்ன செய்ய முடியும், இந்த ஜாமிது, முஸ்தகு, இஸ்முதாத்து, இஸ்மு மானா, இதுவை அணைகளையும் மஸ்தரு, அதே போல உசூல், இது எல்லாமே நம்மளுக்கு தெரிந்ததுதான். இந்த பாடத்தை நாம் தெளிவாக பார்த்தாலும் இன்னும் ஒரு தெளிவு நாம் இந்த காயிதாக்கள் முடித்து இந்த பயிற்சிகளை நாம் தொடர்ந்து காணும் பொழுது இதில் ஒரு தெளிவை நாம் அடைய முடியும். வாருங்கள், நாம் அடுத்தடுத்த பாடங்களில் இதோடைய பயிற்சிகளை காண்போம். இதன் மூலம் நாம் நன்கு தெரிந்து கொள்வோம். ஆஹிரு தாவா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.